பாஸ்டர்னு தெரியாது பிரதர். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரேயர் பண்ணும்போது எக்ஸாக்டாக என் லைஃப்பில் என்ன நடக்குது எக்ஸாக்டாக ஒன்னோடு மிஸ் ஆகாமல் கரெக்டாக சொன்னார். அதை விட இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா, எனக்கு ஒரு சிஸ்டர் ஹைதராபாத்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க பேர் சொன்னார், மீனா. மீனான்ட்டு அவங்க பேர் சொல்லி she supporting you என்று சொன்னார்.
விளங்குதா? நேம் நேம் சொல்லியிருக்காரு பாருங்க.
எஸ் எஸ் எஸ்
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் வாழ்க்கை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பேர் எப்படி அந்த பேர் உங்களுக்கு வந்துச்சு?
அதாவது ஃபஸ்ட்டு இவர் ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், இவர் பேர் என்ன நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டேன். அவர் இம்மானுவேல்னு சொன்னார். ஆனால் எனக்கு என்னென்னா, இந்த பேர் யாருக்குன்னா இங்கேருந்து அவங்க கூப்பிட்டாங்க.
ஆ
ஆனாலும் நான் ஒருவேளை அது பார்த்துட்டு சொன்னதாக கூட இருக்கலாம். ஆனால் நான் அது கேட்க சொல்ல மாட்டேன்.
ம் ஸோ ஃபஸ்ட்டு பேரை சொல்லிட்டார் ஆண்டவர். ஆ அப்புறம்
அப்புறம் ஆக்சுவலி என் கூட வந்தவங்க பேர் மீனா. ஆனால் அவங்க முகத்தை எனக்கு முன்னாடியே காட்டிக்கிட்டே இருந்தார்.
இங்கே பாருங்க, கவனிங்க, நான் உங்களுக்கு டைம் இல்லை உங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கறதுக்கு. இவங்க கூட வந்தவங்க பேர் மீனா, அவங்க ஃபேஸை காட்டிகிட்டே இருந்தாரா இருக்கீங்க.
அப்போ
So when I came here, I asked God what is his name. God said Emmanuel, but I didn't want to respond it quickly because uh, when sister called out Emmanuel, I didn't see him, so I didn't want to say that. After some time when I was praying, the sister who accompanied me to the seminar, her name is Meena, so that face was constantly coming in before my eyes.
அதனால் எனக்கு இருந்தாலும் ஒரு டவுட்டு, ஒரு நாள் சொல்லி இல்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு டவுட்லேயே எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் சொன்னேன், ஐ சியர் நேம்.
Hmm.
ஆனால் அவங்க பேர் மீனா, அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கான்னு தெரில.
Hmm.
ஏன்னா அவங்க வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க மினிஸ்ட்ரியில். ஆனாலும் நீங்களும் அவங்க உங்களுக்கு மினிஸ்ட்ரி சப்போர்ட்.
Oh. ச்சே, எப்படி முடிச்சு போட்டிருக்காரு பாருங்க. See, Sister Meena is supporting me in the ministry, so I didn't know how to say it. He did, he didn't know how to say it, so he said, this sister is supporting me in the ministry. Maybe that Meena is supporting you. புரியுதா உங்களுக்கு எப்படி லிங்க் பண்றாரு ஆண்டவர், எப்படி மூவ் பண்றாரு? Wonderful, wonderful. First time, this is the first time he's calling out names, and I sh- I'm sure there are many more times to come.
You know why? என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்க்கதரிசர்கள், தீர்க்கதரிசியின் புத்திரர்கள்னு இருக்கு, பார்த்துருக்கீங்களா?
The Bible says the sons of prophets.
Sons of prophets, daughter of prophets. அப்போ இங்கே இருக்கிற அபிஷேகம் அவருக்குள்ள அவருக்குள்ள இறங்கி அந்த தீர்க்க தரிசனம். அப்போ நம்மளாம் இப்படி கூடும்போது இந்த அபிஷேகம் ஆட்டோமேட்டிக்கலி ஃப்ளோ ஆகும்.
Amen. Okay, great. ஓ, இன்னும் வேற ஒரு பேர் வேற சார்.
அதுக்கப்புறம் அவர் இல்லை இல்லை அதுக்கப்புறம் இவர் வந்து என்கிட்ட உங்களுக்கு சைமன் யாராவது தெரியுமா அப்படின்னாரு.
ஆ Okay, he said, do you know anyone by name Simon?
நான் சொன்னேன் எனக்கு வந்து அந்த அப்போ, ஆனால் அவர் ஹெசிட், நான் எப்போ நான் உங்கள் வீட்டில் யாராவது சைமன் இருக்காங்களான்னு, நான் எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக யாருமே இல்லை. இப்போ என்ன சொல்ல வர, அப்போ நான் சொன்னேன் நீங்கள் யோசிக்காதீங்க, நீங்கள் வர்றதை ஃப்ளோ பண்ணுங்க அப்படின்னு.
Hmm.
அப்புறம் டக்குன்னு சொன்னார், பேதுரு அப்புறம் ராக் அப்படின்னார்.
Okay.
அப்போ ராக் அப்படின்னோடனே நான் first first by the grace of God மலேசியாவில் ஒரு சர்ச் பிளான் பண்ணும்போது இந்த ராக் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு தான் நான் மெசேஜை கொடுத்தேன். That was my first message.
Okay. Okay.
அப்போ நான் சொன்னேன், இது வந்து வீட்டில் உள்ளவங்க பேர் இல்லை, என்னுடைய ஊழியத்தை குறித்து கர்த்தர் சொல்கிறாங்க.
கர்த்தர் சொல்ற வெளிப்பாடு.
அதுக்கப்புறம் he began to flow.
Wow, beautiful. Beautiful. So that God has revealed the name Simon and Peter Rock, which means actually his ministry started by with this sermon. So God is not telling about the name of a person, but it's about what kind of ministry he's going to do. That he's going to be a rock, and Satan tried to waver him, you know, this side and that side and this side. Satan's only part in your life was to shatter you and make you waver from here and there.
That was also he told me.
Okay, that's what I'm telling you now. Satan is, was trying to waver you and shake you, but hereafter you'll be established.
Amen.
Amen.
Amen. Amen.